இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு குழந்தைங்களுக்கு இந்த கேழ்வரகு களியை பழக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இதை மட்டுமே திரும்ப திரும்ப செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியா இருக்கும். கேழ்வரகு களி பண்றதுக்கு அடிகனமான பாத்திரத்துல மூணு கப் தண்ணி, தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தண்ணியில கொஞ்சமா கேழ்வரகு மாவை கரைச்சி இதோட சேர்த்து கொதி வர விட்டுருங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு கப் கேழ்வரகு மாவை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பச்சை மாவு இல்லாமல் நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா சின்ன பர்னர் உள்ள அடுப்பில் லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி கொதிக்க வைக்கும் போதே கொஞ்சமாக ராகி மாவை சேர்த்து கலந்தனால இதில் கட்டிகள் எதுவுமே விழாது. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சிருங்க. பத்து நிமிஷம் கழிச்சு கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு நெய் தடவுன பிளேட்டில் உருட்டி எடுத்துக்கலாம். அளவு பார்த்தீங்கன்னா நாலு கப் தண்ணி எடுத்தீங்கன்னா ரெண்டு கப் கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. இதோட இன்னைக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி பண்ணியிருக்கிறேங்க. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவை பழக்கிட்டீங்கன்னா அவங்களே தானாவே விருப்பமாக சாப்பிட்டு பழகிக்கிடுவாங்க.